Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இது வந்து நம்மளோட பாரம்பரியமிக்க ஒரு அரிசிங்க. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். மன்னர்கள்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டதா சொல்லப்படுது. இதில் ஒரு அரை டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். இதை தண்ணீர் விட்டு ஒரு 3 தடவை நல்லா அலசிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து நைட்டு முழுக்க அப்படியே ஊற விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் ஊறணுங்க, ஏன்னா இது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நல்லா ஊறி இருந்தால் தான் வேகும். நைட்டு முழுக்க ஊறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பாருங்கள், நல்லா ஊறி இந்த மாதிரி இருக்கும். இந்த தண்ணி வந்து கருப்பு கலரில் தாங்க இருக்கும். அதனால் அதில் வந்து அரிசியில் இருக்க சத்துக்கள்லாம் அதுலேயும் இருக்கும். அதனால் அதை கீழே கொட்டிடாதீங்க. நம்ம கஞ்சி ரெடி பண்ணும்போது அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை மாத்திரம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு குருணை பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணுங்க. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே குருணை மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி நல்லா வேகும். குக்கரில் நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து ஒரு 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குருணையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ அந்த குருணையை அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடணும், அடி பிடிச்சிடாமல். அதுக்கப்புறம் லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை மூடி ஒரு 4 விசில் வரைக்கும் வேக விடலாம். 4 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். இதுதான் கஞ்சிக்கு வந்து சரியான பதம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை ஆறுனதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இதில் மோர் கலந்தோம்னா சூப்பரான சுவையான கருப்பு கவுனி அரிசி ரெடிங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா சீக்கிரமாக அவங்க வெயிட் வந்து கம்மியாகும். பாருங்கள், இதை தினமும் குடித்தாலும் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்களும் இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.